வணக்கம் மக்களே, ஒரு வழியாக ராமேஸ்வரம் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. நான் ரொம்ப நாளாக வரணும்னு நினச்சிட்டு இருந்த பக்கெட் லிஸ்ட் இன்றைக்கி டிக் ஆயிடுச்சு. நான் வந்த உடனே முதல்ல போன இடம் இந்த அக்னி தீர்த்தத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த புரோக்கன் பிரிட்ஜ் பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல போய் ஒரு பிக்சர் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். போய் எடுத்தேன். மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லேயே எப்படி கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கின்னு பார்த்து அமாவாசை வேறு, செம்ம கூட்டத்தில் மாட்டிக்கிட்டேன். பிறகு எப்படியோ சாமி பார்த்து நல்ல தரிசனம் கிடச்சிது. அதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துலேயும் குளித்தோம்.
இதுதான் ராமேஸ்வரத்தில் இருக்கிற நடராஜர் டெம்பிள். வாங்க போய் பார்ப்போம்.
நாங்கள் ராமேஸ்வரம் வந்து வந்த மூணாவது கோவில்னா அது இந்த கோயில் தான். நீங்கள் பார்க்குற கோயில் Sri Panchamukhi Hanuman temple floating stones. அதாவது ராமர் பாலம் கட்டும் பொழுது யூஸ் பண்ண அவர் உபயோகித்த அந்த மிதக்கும் கல்லை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்களே பாருங்கள். அதுக்கும் இந்த மிதக்கும் கல்லும் இல்லாமல் இது வந்து பஞ்சமுகி ஹனுமான், சுயம்புவாக உருவான ஹனுமான். அதுக்கு பிறகு நாங்கள் போன இடம்தான் அல்டிமேட் பிளேஸ், நம்ம தனுஷ்கோடி. அதோட ட்ராவல் சீன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அற்புதமான கடற்கரை, ரொம்ப வித்தியாசமான மண், ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்கவே. இந்த ரோடும் சரி, இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற அந்த ஓல்டு டவுனும் சரி, ரொம்பவே அற்புதமாக இருந்தது பாருங்கள்.
தனுஷ்கோடி பீச் நிக்கவே முடியல, ஆளை தள்ளுது. மக்களே, இதுதான் இந்தியாவோட கடைக்கோடி தனுஷ்கோடி.
அடுத்து இப்போ நீங்கள் பார்க்க போகிற கோவில் திருப்புலானி இருக்கிற இடத்துல ஆதி ஜெகநாத பெருமாள் திருக்கோவில். இந்த கோவிலோட என்ட்ரன்ஸ் இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தான் உலகத்திலேயே மிக பழமையான, ஏன் முதல் உலகத்திலேயே முதல் சிவன் கோவில்னா அது இது மட்டும்தான். எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க. இது திரு உத்தர கோசமங்கை அப்படின்னா உத்தரம்னா உபதேசம், கோசம்னா ரகசியம், மங்கைனா பார்வதி. அம்மாள் அம்மாள் பார்வதி தேவிக்கு இறைவன் வேதகாமங்களையும் ரகசியத்தையும் உபதேசித்ததால இந்த தலம் திரு உத்தர கோசமங்கை என பெயர் பெற்றது. பார்வதி தேவிக்கு ஈசன் திருத்தாண்டவ காட்சி இங்கே தான் முதல் முதல் கொடுத்ததாக சொல்கிறாங்க. மேலும் ஆருத்ரா தரிசனம் என்னும் சொல்லில் வரும் உத்தரா என்னும் வார்த்தையும் இந்த தலத்தோட இயற்கையிலே இணைஞ்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோயிலோட பிரகாரம் பாருங்க, ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க. ஸ்தல பெருமை உலகத்திலேயே இதுதான் முதல் சிவன் கோவில். தில்லை நடராஜர் சிதம்பரம் கோவில் முன்னாடியே தோன்றியது இந்த கோவில் தான். இந்த கோயிலுக்கு மேலும் மேலும் நிறைய சிறப்பு இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, திருவிளையாடல் புராணத்தில் வர வலை வீசி மீன் பிடித்த படலம் இத்தலத்தின் வாயிலாக நிகழ்ந்ததுன்னு வேதவியாசர், பாரசர், காஜகபண்டரிஷர், மிருகண்டு முனிவர் ஆகியோர்கள் வழிபட்ட தலம் தான் இந்த தலம். அருணகிரிநாதரின் திருப்புகழ் நடுப்பாடலும் இந்த பாடலில் இருக்கு. உலகில் உள்ள ஆயிரத்தி எண்பத்தி ஏழு சிவத்தலங்களில் உள்ள அருட்சக்திகளை தன்னகத்தே கொண்டு விளங்கும் இந்த சகஸ்ரலிங்கம் இங்கு மட்டும்தான் உள்ளது.
ஹாய், ஹலோ. இப்போ நம்ம திரு உத்தரகோசை மங்கை மங்களநாத சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் அவருடைய சன்னதி. உள்ளே போய் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோஸ் ஏதோ வந்து போடுறேன், பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறது நவபாஷான தேவிப்பட்டினத்தில் இருக்கிற நவபாஷான நவகிரக கோயில். இப்போ பாருங்க, உள்ள போய் கோயில் நவகிரகத்தை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அங்கே போய் பார்ப்போம். ஓகே.